ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான வசனம் பரிசுத்த மார்க்கு 15ஆம் அதிகாரம் 43ஆம் வசனம் மற்றும் பரிசுத்த மார்க்கு 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கனம் பொருந்திய ஆலோசனைக்காரனும் அரிமத்தியா ஊரானும் தேவனுடைய ராஜ்யம் வர காத்திருந்தவனுமாகிய யோசேப்பு என்பவன் பிலாத்துவினிடத்தில் துணிந்து போய் இயேசுவின் சரீரத்தை கேட்டான். கலகம் பண்ணி அந்த கலகத்தில் கொலை செய்து அதற்காக காவல் பண்ணப்பட்டவர்களில் பரபாஸ் என்னப்பட்ட ஒருவன் இருந்தான். அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நாம் தொடர்ந்து தியானிக்கும்படியாக எடுத்துக்கொண்ட ஒரு பொருள் சிலுவையும் நானும் என்ற தலைப்பிலே இன்று அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பையும் பரபாசையும் நாம் சிந்திக்க ஆண்டவர் கிருபை செய்வாராக. நமது ஆண்டவர் காலத்தில் யூதருக்குள் மார்க்க சம்பந்தமாய் பல பிரிவுகள் இருந்த போதிலும் எல்லாரும் தேவனுடைய ராஜ்யத்தை எதிர்நோக்கினவர்களாக இருந்தார்கள். தங்களை ஆண்டு வந்த ரோம ராஜ்யத்தை வெறுத்தார்கள். அந்நிய அரசாங்கத்தை ஒழித்து யெகோவா எருசலேமை தலைநகராக கொண்டு உலக பிரகாரமான ஒரு பெரிய ராஜ்யத்தை ஸ்தாபிப்பார் என்றும் அதற்கு ராஜாவாக தாவீதின் சந்ததியில் மேசியா ஒருவர் தோன்றுவார் என்றும் நம்பினார்கள். இந்த உலக பிரகாரமான ராஜ்யமே தேவனுடைய ராஜ்யம் என்று நினைத்தார்கள். நமது ஆண்டவரின் சிலுவையோடு சம்பந்தப்பட்டவர்களில் ஒருவனாகிய அரிமத்தியா ஊர் யோசேப்பு தேவனுடைய ராஜ்யத்தை எதிர்பார்த்தவன், கனம் பொருந்திய ஆலோசனைக்காரன், ஐஸ்வர்யவான். சனகரிம் சங்கத்தில் 70 பேரில் அவனும் ஒருவன், உத்தமன், நீதிமான். அப்படியே பரபாஸ் என்பவனும் தேவனுடைய ராஜ்யத்தை எதிர்பார்த்தவன். அதற்காக கலகம் பண்ணி கொலை செய்தது நிமித்தம் காவல் பண்ணப்பட்டவன், பேர் போனவன். பரபாஸ் ரோம ராஜ்யத்தை ஒழித்து உலக பிரகாரமான தேவராஜ்யத்தை பலாத்காரமாய் ஸ்தாபிக்கவே பல பாதகங்களை அவன் நடப்பித்தான். சட்டத்திட்டங்களை மீறினான், கலகம் செய்தவனாயிருந்தான், கள்ளனாயிருந்தான் என்று சொல்லி வேதத்தில் பார்க்கிறோம். கொலை பாதகங்களை நடப்பித்தவன். தேயுதாஸ், யூதாஸ் முதலியவர்களை போன்ற தேச சம்பந்தமான புரட்சிக்காரன். இந்த இருவரில் அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு கிறிஸ்துவினால் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கும் பரபாஸ் கள்ளன் என்று இகழப்படுவதற்கும் காரணம் என்ன பார்ப்போம் என்றால், முதலாவதாக அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு தேவனுடைய ராஜ்யம் வருவதற்கு காத்திருந்தான்.
பரிசேயரின் போதனையைப் போல் உத்தமமாய் ஜீவித்து நீதியை நடப்பித்து நியாயப்பிரமாணத்தை கை கொண்டான். தேவன்தாமே ஏற்ற காலத்திலே தம்முடைய ராஜ்யத்தை உலகில் ஸ்தாபிப்பார் என்ற தேவனுடைய வல்ல கிரியைக்காக அவன் காத்திருந்தான். இப்படி அநேக பக்தர்கள் அந்த நாட்களிலே எதிர்நோக்கி காத்திருந்தனர். நமது ஆண்டவர் தேவனுடைய ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கித்தவுடன் ஜனங்கள் ஆவலோடு அவர் அண்டை வந்தார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய ராஜ்யத்தின் தன்மையை தெளிவுபடுத்தினார். அது இவ்வுலக பிரகாரமான ராஜ்யம் அல்ல, ஆவிக்குரிய ராஜ்யம். தேவன் மனுஷருடைய இருதயத்திலும் ஜன சமுதாயத்திலும் ஆளுகை செய்கிற ராஜ்யம், பாவத்தினின்றும் பிசாசின் அடிமைத்தனத்தினின்றும் விடுதலை அளிக்கும் ராஜ்யம். தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமாகிய ராஜ்யம் என்பதாக நாம் பார்க்கின்றோம். இம்மைக்கும் மறுமைக்கும் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும் ராஜ்யம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவனிடம் மனம் திரும்புகிறவர்கள் மாத்திரமே பிரவேசிக்கின்ற மேலான ஒரு ராஜ்யம். மனுஷனுடைய பிரயாசத்தினால் அல்ல, தேவனால் அருளப்படுகின்ற ராஜ்யம். இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது இம்மையில் ஆரம்பிக்கிற ராஜ்யம் இந்த தேவ ராஜ்யத்திற்கு முடிவே கிடையாது. இவைகளை கேட்டவுடன் அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு புத்துயிர் கொண்டான். ஆனால் பரபாசோ தீவிரவாதி. தேவனுடைய ராஜ்யத்தை பற்றி தவறான நோக்கமும் அபிப்பிராயமும் உடையவனாக இருந்தான். தேவராட்சியம் வருவதற்கு காத்திருக்க வேண்டியதில்லை. மனுஷன் தன்னில்தானே வல்லமையுள்ளவன், தானே தேவராட்சியத்தை உண்டு பண்ணக்கூடியவன். பலவந்தமும் பலாத்காரமும் உபயோகிக்கப்பட வேண்டும். மனுஷன் சர்வ அதிகாரியாக வேண்டும். பலவீனர் ஒழிய வேண்டும். பலமுள்ளோர் மாத்திரம் ஆள வேண்டும். கடவுள் அல்ல, மனுஷனே எல்லாம். கிறிஸ்துவின் போதனை பலவீனருக்குரியது, பலவான்களுக்கு ஏற்றதல்ல. பாவ அறிக்கையையும் மனம் திரும்புதலும் மூடத்தனம். இறுதியில் நன்மை உண்டாக இடையில் கலகம் பண்ணலாம், கொலை செய்யலாம், சட்டத்திட்டங்களை தகர்க்கலாம் என்று நினைத்தவன். பொருளுடைமை கட்சி தத்துவ சாஸ்திரிகளான நீத்சே, கார்ல் மார்க்ஸ் ஆகியோரை போன்ற கொள்கை உடையவனாக அவன் காணப்பட்டான். சுருங்கச் சொல்ல வேண்டுமென்றால் பரபாஸ் செலோத்தியரை போல் ராஜ்யத்தை ஸ்தாபிக்க தேவன் அல்ல, மனுஷனே கிரியை செய்ய வேண்டியவன் என்று மிருக பலத்தையும் பலாத்காரத்தையும் கள்ளத்தனத்தையும் உபயோகித்து கள்ளன் என பெயர் பெற்றவனானான். இரண்டாவதாக நாம் பார்ப்போம் என்றால், அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் சீஷனாக மாறினான். மத்தேயு 27:57. தேவனுடைய ராஜ்யம் வர காத்திருந்தவனாகிய யோசேப்பு கிறிஸ்துவின் போதனை ஏற்றுக்கொண்டது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவின் சீஷனாகவும் மாறினான் என்று மத்தேயு கூறுகிறார். பரிசுத்த யோவான் 19:38 யூதருக்கு பயந்ததினால் யோசேப்பு அந்தரங்க சீஷனாயிருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பகிரங்கமாய் அறிக்கையிட்டால் ஜெப ஆலயத்திலிருந்தும் ஆலோசனை சங்கத்திலிருந்தும் தள்ளப்படுவது நிச்சயம் என்பதால் தன் தோழனாகிய நிக்கொதேமுவை போல அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு இயேசுவுக்கு அந்தரங்க சீஷனாயிருந்தான். இந்நாட்களிலும் நம்முடைய அத்திச்சாதனத்தின் பல இடங்களிலும், குறிப்பாக சிவகாசி பகுதிகளிலும் நாம் அந்தரங்க கிறிஸ்தவர்களை ஏராளமாக காணலாம். அவர்கள் ஞானஸ்நானம், திடப்படுத்தல், நற்கருணை முதலிய சாக்கிரமந்தில் பங்கு பெறுகிறார்கள். ஆலய ஆராதனைக்கு அந்தரங்கமாய் வருகிறார்கள். கொள்வினை கொடுப்பினை முதலிய விஷயங்களில் தங்கள் குடும்பத்தாருக்கு இணங்கி போகிறார்கள். எனினும் இவர்களுடைய பக்தியும் ஜெபமும் வேத வாசிப்பும் உத்தம ஜீவியமும் வியக்கப்படத்தக்கதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இஸ்ரவேலருக்குள்ளும் இப்பேற்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று ஆச்சரியப்படத்தக்கதாக ஆவியின் கிரியை அநேகரிடத்தில் நடந்து வருகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் பரபாசோ கிறிஸ்துவுக்கும் அவருடைய போதனைகளுக்கு விரோதமானவன். சத்துருக்களான ஆசாரியர் வேதபாரகனோடு சேர்ந்து கொண்டவன். என் ராஜ்யம் இவ்வுலகத்துக்குரியதல்ல என்று ஆண்டவர் கூறினார். இவனோ உலக ராஜ்யத்தை ஸ்தாபிக்க முயன்றான். சத்துருக்களை சிநேகிக்க வேண்டும் என்று ஆண்டவர் உரைத்தார். பரபாசோ சத்துருக்களை சங்கரித்தார். இவனை போன்ற கட்சியில் உள்ள செலாத்தே எனப்பட்ட சீமோன் இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலனானான். இவனோ ஆசாரியர்களின் விருப்பத்தின்படி விடுதலை பெற்றபடியால் இயேசுவுக்கு எதிரியாகவே எண்ணப்படுகிறவனாயிருக்கிறார். மூன்றாவதாக நாம் பார்ப்போம் என்றால், அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு இயேசு கிறிஸ்துவை கனப்படுத்தினான் என்று பார்க்கிறோம். அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு யூதர்களுடைய ஆலோசனைக்கும் செய்கைகளுக்கும் சம்மதியாதவனாயிருந்தான். சம்மதியாதது மாத்திரமல்ல, ஒருவரும் செய்யத்தகாததை ஆண்டவருக்கு செய்தான். பொதுவாக சிலுவையில் அறையப்பட்டவர்களின் சரீரம் இன்னோம் பள்ளத்தாக்கில் உள்ள குப்பை கிடங்கில் எரிந்துவிடப்படும். இயேசுவின் சரீரத்தை நல்லடக்கம் செய்வதற்கு பிலாத்துவிடம் துணிந்து போய் கேட்டான். நமது ஆண்டவரின் மரணம் யோசேப்புக்கு பயத்தை நீக்கிற்று, துணிவை கொண்டு வந்தது, பகிரங்க சீசனாக அவனை மாற்றியது. பெரிய ஓய்வு நாள் சமீபித்திருந்தபடியால் பிணத்தை தொட்டவர்கள் பஸ்கா ஆசரிக்க முடியாது. கிறிஸ்துவுக்காக அதையும் பொருட்படுத்தாமல் ஆண்டவராகிய இயேசுவின் சரீரத்தை சிலுவையிலிருந்து இறக்கி நம்முடைய இந்திய நாட்டில் நெய்யப்பட்ட சிந்தோனி என்னும் மெல்லிய துப்பட்டியில் சுகந்த வர்க்கங்களுடன் சுற்றி தன் தோட்டத்தில் தனக்காக கன்மலையில் வெட்டியிருந்த புதிய கல்லறையில் தன் தோழனாகிய நிக்கோதேமுடன் சேர்ந்து யூதருடைய முறைமையின்படி நல்லடக்கம் செய்து ஆண்டவரை கனப்படுத்தினான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவருக்கு இந்த பூ உலகத்தில் புதிய கற்பம், புதிய கழுதை, புதிய கல்லறை கிடைத்தது. அவர் மரித்தபோது ஐஸ்வர்யவானோடு இருந்தார் என்னும் வேத வாக்கியத்தை அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு நிறைவேற்றினான். ஆனால் பரபாசை பார்ப்போம் என்றால் அவன் ஆண்டவராகிய இயேசுவை கனவீனப்படுத்தினான். எப்படி என்று கேட்கிறீர்களா? பிலாத்துவின் நியாயசனத்திற்கு முன் தளவரிசைப்படுத்தின மேடையில் இரண்டு பேர் நிற்கிறார்கள். ஒன்று நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அடுத்தது பரபாஸ். சில மூல பிரதிகளின்படி பரிசுத்த மத்தேயு 27:18 எவனை நான் உங்களுக்கு விடுதலை பண்ண வேண்டும் என்று இருக்கிறீர்கள்? பரபாஸ் என்னப்படுகிற இயேசுவையோ அல்லது கிறிஸ்து என்னப்படுகிற இயேசுவையோ என்று கேட்டான். பரபாஸ் என்னும் பதத்திற்கு அப்பாவின் மகன் அல்லது ரபியின் மகன் என்று பொருள்படும். அவனுக்குரிய சிறப்பு பெயர் இயேசு. இந்த பெயர் மற்றவர்களுக்கும் இடப்பட்டிருந்தது. பரபாஸ் இரட்சகன் என்னும் அர்த்தம் கொள்ளும் இயேசு என்ற பெயரை பெற்றிருந்தும் ரபியின் மகனாயிருந்தும் தன்னை பரிசுத்தம் செய்கிற ஆண்டவர் பக்கத்தில் இருந்தும் சத்துருக்களோடு சேர்ந்து தான் விடுதலை பெற்றதும் ரட்சிப்புக்கு அபாத்திரனானதும் நமது ஆண்டவரை கனவீனப்படுத்தின செயல் அல்லவா? அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு தேவனுடைய ராஜ்யம் வர காத்திருந்தான். கிறிஸ்துவின் சீஷனானான். கிறிஸ்துவை கனப்படுத்தினான். இயேசு கிறிஸ்துவும் யோசேப்பை கனப்படுத்தினார். அவன் தோட்டத்தை மேன்மைப்படுத்தினார். பாவத்தினால் ஏதேன் தோட்டத்தில் ஜீவன் மரணமாயிற்று. கிறிஸ்துவினால் அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பின் தோட்டத்தில் மரணம் ஜீவனாக மாறிற்று. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோசேப்பின் கல்லறையை தமது கல்லறையாக்கி மரணத்தை ஜீவ வாசலாக்கினார். அருமையானவர்களே, தம்மை உயிரோடு இருக்கிறவராக உலகத்துக்கு காண்பித்தார். ஜீவனையும் அழியாமையையும் அங்கே வெளியரங்கமாக்கினார். இங்கிலாந்துக்கு முதல் முதல் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை கொண்டு போனது அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு என்று பாரம்பரிய வரலாறு கூறுகிறது. என்னை கனப்படுத்துகிறவர்களை நானும் கனம் பண்ணுவேன் என்பது நம்முடைய ஆண்டவருடைய வாக்கு என்பதை மறந்து போகக்கூடாது. ஆண்டவருடைய வாக்கை நம்பி அவருடைய உண்மையான சீஷனாக நாம் நம்மை ஆண்டவருக்கென்று அர்ப்பணம் செய்து அவர் காட்டிய வழியிலே நடந்து அவருடைய சுவிசேஷத்தை கொண்டு செல்லும் தூதுவர்களாய் காணப்பட ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. ஆமென்.